போதுங்களா? என் கை எப்பவுமே தாவணும் சொல்லலாமானே, எல்லாருக்கும் கொடுத்துக்கிறேன் குழந்தை வரம். நீங்க ஒரு ஒருத்தனை இங்க நிக்கிறான்னா சும்மா வந்து நிக்கல, அவங்க உங்களுக்கு காரியங்களை பண்ணி கொடுத்தா நிக்க வச்சுக்கிறேன். எல்லாரையும் நான் சேர்த்துக்க மாட்டேன். புரியுதா?
bali_karuppan.
உட்காரத்தா உட்காரத்தா
காலை தொட்டு கும்பிடாதீங்க.
மனசு என்ன பண்ணுதோ கூப்பிட்டானோ
ம்.
கொடுப்பான்டா, அவன் பண்ண வேண்டியது பண்ணுவான். நான் முன் செயலாக இருந்து விஷயத்தை அமைச்சு கொடுக்குறேன். ஆனால் வந்து நேரம் கொஞ்சம் கலக்கும் அவனே. இப்போ உடல் ரீதியாக மகன் வந்து தயாராகல.
ம்.
புரியுதா? மூன்று அமாவாசை முடிக்கும். சரியா? அதில் இருக்க ரெண்டு அமாவாசை வந்து சில இதெல்லாம் சீர் பண்ணி விட்றேன். மூன்றாவது அமாவாசை வேற ஒரு வாக்கு வரும் உனக்கு நல்லபடியாக. அதை போய் நல்லபடியாக பண்ணி முடி.
ம்.
சரியா? மற்றவங்க எதுவுமே தெரியப்படுத்தாமல் பார்த்துக்க சொல்லுங்க மனைவியை. சரியா? அடுத்த வருஷம் என்ன பண்ணுற?
ம்.
அது கையால் ஒரு ரெண்டு நெய் தேங்காய்.
அடுத்த வருஷம்.
ஆமாம், அதுலேருந்து ஊற்றி அனுப்பிட்டு போ.
ம்.
நீங்கள் இவ்வளோ தான் எடுத்துகிட்டு போகணும், நீ வீட்டுக்கு எடுத்துன்னு வர்றது.
வரும்போது.
மற்றது என்ன பண்ணுற? ஒரு தனி டப்பா மாதிரி தான் ஒன்று வாங்கி அந்த நெய்யை அதை ஊற்றி ஒரு ஏழு கணிசம் ஊற்றி என்ன அதுவும் எங்கே கொடுக்கணும்?
ம். ம். சரி சார். ம்.
மணி கட்டுற இடத்துல இருந்து கொடுக்கணும்.
ம். சரி.
புரியுதா?
ம். சரி.
ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு மாமிசம் எடுக்காம இருக்காங்க. புரியுதா?
இருபத்தி ஏழாம்.
இருபத்தி ஒரு நாளைக்கு மாமிசம் எடுக்காம இருங்க. நெய் விளக்கு, இரண்டு நெய் விளக்கு.
அங்கே சொல்லுங்க. இதானே?
புரியுதா?
ம்.
பாலியம்மனுக்கு ஒன்று,
ம்.
எதிர்பார்த்த நாத்தம்மா பற்றி உட்காந்துருப்பா சின்னதா, அவளுக்கு ஒரு விளக்கு.
ம்.
என்ன ரெண்டு விளக்கு என்ன பண்ற? ஏற்றி முடிச்சுட்டு அம்மா காமிச்சு கருவறை கிட்ட போ.
ம்.
காமிச்சு முடிச்சுட்டு உனக்கு என்னென்ன இது உள்ள கொடுக்குறேன். புரியுதா? என் பையன் சொல்லிடுவான்.
சரி.
அது தகுந்த போல அமாவாசை ஆனால் இங்கே வந்துட்டு போயிட்டுனா அங்கே போட்டு படையல்.
ம்.
புரியுதா? உன்னால ரெண்டு பேருக்கு உன்னால சாப்பாடு, இல்லைன்னா பால் ஆகாரம் வாங்கி.
சரி, ஓகே.
புரியுதா?
ம்.
அதான் இந்த கனியை என்ன பண்ற, அந்த அறைக்கு போய்க்கோ. கனியை இப்படி வச்சு வயிற்றுல மூணு சுத்து சுத்து, வலது பக்கம் இடது பக்கம் என்ன மூணு வாட்டி உருட்டிட்டு அந்த கனியை எங்கிட்ட கொண்டு கொடுப்போம். மடியில வா, கையில வாங்க போ. இல்ல போட்டு தூளாக்கிட்டு சாம்பிராணியை போட்டு நல்லா ஏற்றி வீடு ஃபுல்லாக காமிக்க ஆரம்பிக்கும்.
ம். ம். சரி.
புரியுதா?
ம்.
மூன்று வேளையும் இனிமேல் அந்த இருபத்தி ஒரு நாள் இந்த சாம்பிராணி தான் வீடு ஃபுல்லாக அதை ஏற்ற ஆரம்பிக்கும்.
ம். ம். சரி.
புரியுதா?
கண்டிப்பா.
இந்த கனி வந்து என்ன பண்ற, நீயும் கையால போய் மனைவி தலைகாணி உரையில போடு.
ம். ம். சரி.
புரியுதா?
ம்.
கரெக்டாக மூன்று நாட்கள் கழிச்சு அது எப்படி இருக்குன்னு மட்டும் செய்தியை சொல்லு.
சரி.
அது என்ன தகுந்த போல நான் பார்த்து சொல்றேன். சரியா?
சரி.
அதான் இதை நீ அப்படியே சாப்பிடாத.
இப்போ அப்படியே சாப்பிட்ருங்க, இப்பயே சாப்பிட்ருங்க.
இப்பயே சாப்பிட்டேன், முன்னாடி சாப்பிடு.
ஃபுல்லாக அப்படியே
இல்லை எல்லாமே கடிச்சு சாப்பிடுங்க.
மெதுவாக கூட கடிச்சு சாப்பிடுங்க.
அப்போ உட்காந்துங்க. என்னடா சொல்லலையேன்னு சொல்லாத. முதல் வாக்கி தான் உனக்கு. எத்தவனே குழந்தை கொடுத்தோம்னா சொல்ல மாட்டேன். முதல் படி தான். ஏறினோடனே இப்போ இல்லையா ஐயப்பனை பார்க்க படிக்கட்டு தானே போற. இப்போதான் இந்த ஒரு படி வந்துக்கிற. கண்கலங்க கண்கலங்க வந்து எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டதுனால தான் நீங்க வந்து உக்காந்துக்கிற.
எல்லா தெய்வத்தையும் கும்பிட்றேன்.
அவ்வளோ சுற்றி முத்தி பார்த்துட்டு அப்புறம் புரியுதா? இது ஒரு வழி அமைச்சிக்கிறாங்க. உனக்கு அமைச்சு கொடுக்க வேண்டியது ஏன் கடமை. போதுமா? என் கை எவனுமே தாவணும் இருக்கலாமானே எல்லாருக்கும் கொடுத்துக்கிறாங்க குழந்தை வரம். நீங்க ஒரு ஒருத்தரும் இங்க நிக்கிறானா சும்மா வந்து நிக்கல, அவங்க உங்களுக்கு காரியங்களை பண்ணி கொடுத்தா நிக்க வச்சுக்கிறேன். எல்லாரையும் நான் சேர்த்துக்க மாட்டேன். புரியுதா?
ம்.
லட்சத்துலயும் கோடியிலையும் தான் அவங்க எல்லாம் இருப்பானுங்க. சுத்தி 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 வருவானுங்க. வந்து அப்பதான் நான் உங்களை தூக்குவேன். புரியுதா? அதனால நான் உங்களுக்கு சொல்றேன். புரியுதா? கண் கலங்காது. உனக்கு கொடுக்க வேண்டியது வரேன், ஏன்னா என் பொறுப்பு. புரியுதா? நான் எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டேன். அது வந்து நீ அப்படிலாம் பண்ணாதான் இங்க வர முடியும். கும்பிட்டு அவங்களாம் கொடுக்கலையேன்னு அவங்க விதைத்த அந்த விதை போட்டதுனாலதான் இப்போ உனக்கு அந்த பாதை உருவாகி இந்த மரம் இங்க இருக்குது, இந்த மரத்தாண்ட வந்து இங்க உக்காருவோம்னு சொல்லி இங்க உக்காந்துக்கிற. புரியுதா? கண் கலங்காது. நீயே கண் கலங்கினா எப்படி அது? ஆ, நீ தான் துருப்பா தூண் மாதிரி நிப்ப, அப்புறம் பின்னாடி போய் கண் கசங்க எப்படி சொல்லுவோம்? மனைவி எப்படி எப்படி மாற்ற முடியும் மாத்தாரு. புரியுதா? தனியா விட்டா உனக்கு அடி விடும்.
இது வரைக்கும் இது வரைக்கும் மாற்றிருக்கேன் சாமி, அவ்வளோதான் சொல்கிறேன் நான்.
நீ மா நீ மாத்திர மாத்திர நீ போனதுக்கு தலை மாத்திரதுக்கு அப்புறம் மாறிடுவாங்க.
எனக்கு எல்லாம் ஒரு சிலதெல்லாம் நினைவு லேட்டாக வர மாதிரி இருக்கு. நான் தான் சொன்னேன்.
லேட்டா வர்றதுன்னா உனக்கு முன்னறிவு ஒரு சிலதெல்லாம் உனக்கு கொடுத்துக்கிறாங்க தாயார்.
நடந்து
அதனாலதான் ஒரு விஷயம் இப்போதைக்கு ரொம்ப உனக்கு மனசு இதெல்லாம் துடிக்க ஆரம்பிக்கும்.
நட
புரியுதா?
நடந்து
அதெல்லாம் ஒரு ஆன்மீக பாதை. புரியுதா?
ம் நடந்தாதான்.
ரொம்ப அதை வந்து ஆராய்ச்சி பண்ணினே இருக்காது. ஆராய்ச்சி பண்ணினே இருந்தா உனக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் வரும், தலைவலிகள் ரொம்ப ஏற்படும், நரம்புகள் பாதிக்கும். புரியுதா? வரட்ட கொஞ்சம் சாந்தமா இருந்துரு. உனக்கு ஒன்றும் புரியலையா இங்க வந்து கேளு, மௌனம் வந்து கேளு.
ம்.
புரியுதா?
ம்.
எப்பயுமே கதவு திறந்துதான் இருக்கும். ம், புரியுதா?
சரி.
சரி, என்ன வாங்கிக்கோங்க போங்கண்ணே.
ம்.
அதான் மடி காட்டு. இந்த விபூதி என்ன பண்ற?
ம்.
மனுஷங்களோட சுயநலத்துக்கு மத்த தெய்வங்கள் கூட இறக்கப்பட்டு தொண போகலாம். ஆனா கருப்பர் ஒரு காலம் தொட போக மாட்டாரு.